நினைக்கிறீங்க?
2026 சீமான் வரணும்.
யார் ஜெயிப்பா நீங்க நினைக்கிறீங்க? சீமான் வரணும். எதனால?
ஏன்னா ஆரம்ப காலத்துலேருந்து எவ்வளோ தவறு பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் தட்டி கேட்டு இது நடக்குது, இது உண்மை, இது பொய் வந்து ஏ சூட்டு சட்டம் கேட்குறாங்க.
ம் ம் ஆ ம் ஆ
இதுக்கப்புறம் அந்த அரசியல்வாதி ஐயோ நம்ம தப்பு போகணும், அவங்க திருப்பி செய்கிறாங்க.
ம் அவர் சொல்றதை பார்த்து பயந்து செய்யறாங்க.
புரியுதா? பயந்து செய்யணும்.
ஆ
ஒன்றும் இல்லை, ஒரு டிஃபன் கடைக்கு போகிறோம், சாப்பாடு கேட்குறோம், அவங்க வந்து வச்சதே சாப்பிடுன்றா.
ம்
ஏன் எனக்கு ஏன் நான் காசு கொடுக்குறேன், ஏன் இல்லைன்ற அந்த கேள்வி யாரு கேட்டது?
சீமான்.
எது கேட்குறா? ஒரு ஆண்பால், ஒரு தமிழர் கேட்கறது நியாயம் தானே?
ம் பட் இப்ப புதுசா விஜய் வந்திருக்காரு, அதனால அவர் ஓட்டெல்லாம் பிரியுங்கிறாங்க.
விஜய் வந்து எம்ஜிஆர் மாதிரி நினச்சிட்டாங்க அவங்கள.
ம் ம்
இப்போ எம்ஜிஆர் யாரும் பார்த்ததில்ல, எல்லா மக்களும் வந்து எம்ஜிஆர் வந்து பார்க்கணும்னு ஆர்வம் தோணும். அப்படி எம்ஜிஆர் வந்து பார்க்கணும்னா அவர் அரசு இது சினிமா நடிக்கிற ஒரு இதில் வந்து கட்சியில் நின்று சப்போர்ட் பண்ணார்.
ம்
விஜய் வந்து யாரும் பார்த்ததில்ல அப்படிங்கிறது.
ம்
இப்போ எப்படின்னா ரஜினிக்கு அப்புறம் விஜய் நல்லா ஓடுது படம், ஓடுது, நடிக்கிறாரு, போறாரு போறாரு, அது அப்புறம்.
ம் ம்
ஆனால் வந்து படம் நல்லா ஓடுது அப்படிங்கிற எல்லாருமே வந்து பா விஜய் படமா, இப்போ நானும் விஜய் படம் நல்லா பார்ப்பேன்.
ம்
எம்ஜிஆர் படத்தை எப்படி விரும்பி போட அது விஜய் படம்.
ம்
ஓட்டுங்கிறது கிடையாது.
ஓட்டு போட மாட்டீங்க.
ஏன்னா அவர் நடிப்பில் நடிக்கலாம்.
ம்
உண்மைக்கு வந்து இப்போ 10 பேருக்கு முன்னாடி பேசுறான் ஒரு ஆம்பளை, 10 பேர் இது செய்யணும் அதை பண்ணணும், ஏன் அதை காவ நோண்டல, ஏன் இதை பண்ணலை அப்படிங்கிறது ஒரு ஆம்பளையா கேட்கணும்.
ம் ம்
அதுல வந்து தில்லு வந்து சீமான்.
அவர் தான் கேட்கிறாரு.
ஆமா, அவரை வச்சுதான் இன்னைக்கும் அரசியல் நடக்குது எல்லாமே.
ஆனா அவரு கூட்டணி இல்லாம இப்ப தமிழ்நாட்டுல ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
அதாவது கூட்டணிங்கிறது பணங்காசு ரெண்டு.
ம்
இவரு எப்படி தெரியுமா, கூட்டணி எனக்கு ஓட்டு போட்டா போதும் போராட்டம்.
ம்
நாளைக்கு பிற்காலத்துல வந்து என்னத்தை தேடுவீங்க?
ம் ம் ம்
எது சொல்ற காரணம்னா பின்னாடி நடக்கிறது இப்பயே சொல்றாப்ல, அதே தான் இப்பவும் ஆரம்பத்துல முளைச்சில இருந்து அவர் தான் சொல்றாப்ல.
ம்
பின்னாடி நடக்கிறத நான் இப்பயே சொல்றேன். பணஞ்ச இப்ப அவருக்கு வந்து பேரம்பச எத்தனையோ பேர் இருக்காங்க, எனக்கு நல்லா வேணாம்.
ம்
அடிமக்கள் அடிமட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கீழ்மட்டத்தில் வந்து ஒரு ஆள் அவங்க ஒரு ஆள்.
ம்
அன்னைக்கு ஒரு ஆர்வத்துல வந்து சினிமாங்கிற ஒரு மோகம் வந்து ஒரு நேரம் சினிமா மோகத்துல வந்து அன்னைக்கு வந்து எம்ஜிஆர் வந்து பிரபலம் பண்ணாங்க, எல்லாரும் வந்து ரோடு போட்டாங்க.
ம்
ஆனா செஞ்சார், இல்லைன்னு சொன்னார். இன்னைக்கு வந்து இவர் வந்து அது ஒரு காலகட்டம் முடிஞ்சு போச்சு. இப்போ செய்யறாருனாக்கா எல்லா பிரச்சனையும் ஒரு ஆம்பளை நின்று தட்டி கேட்குறாங்க.
ம் சீமான் அப்போ வர election அவர் பேர் சொல்லி சொல்லுங்க, யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா சீமான்.